ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். நம்ம பொறுமையோடு வந்து இருக்கணும். பொறுமை பொறுமைன்னு தினைக்கும் எப்போ பார்த்தாலும் பொறுமை, எதை எடுத்தாலும் பொறுமையாக இருங்க, பொறுமையாக இருங்க, பொறுமையாக இருங்க. சாயினாலே பொறுமை பொறுமை பொறுமைன்னு சொல்லிக்கிட்டே இருக்கோம். இந்த பொறுமைங்கிற இந்த வார்த்தையை கேட்டே பொறுமை இழந்து போய் நின்றுக்கிட்டு இருக்க ஒவ்வொரு சாய் பக்தர்களுக்காகவும் தான் இந்த ஒரு பதிவு. சரி, இப்போ இந்த பதிவை பொறுமையாக கேளுங்க. ஏன்னா திரும்பவும் பொறுமையா, வேறு வழியே இல்லை, நீங்கள் இதை கேட்டு தான் ஆகணும். நம்ம எல்லாரும் மனிதர்கள், அதை முதல்ல வந்து ஒத்துக்கணும். ஆமாம், கண்டிப்பாக நான் மனுஷன்தான், எனக்கு தெரியும். அதானே உங்களோட மன என்ன ஓட்டம், சரிதான், நீங்கள் மனிதர்கள் தான். ஆனால் எப்படிப்பட்ட மனிதர்கள்? சாதாரணமான ஒரு மனிதர்கள். சாதாரணமான விஷயத்துக்காக நம்ம எல்லாரும் வந்து பிரார்த்தனை பண்ணிகிட்ருக்கோம். எது சாதாரணம்னு சொல்கிறீங்க? நான் இவ்வளவு கஷ்டத்தில் இருக்கேன், அது உங்களுக்கு சாதாரணமா? என் வாழ்க்கை என்ன சூழ்நிலையில் இருக்குது தெரியுமா? நான் எதுக்காக பிரார்த்தனை பண்ணிகிட்ருக்கேன் உங்களுக்கு தெரியுமா? எவ்வளவு வலிகளோடு இருக்கேன் உங்களுக்கு தெரியுமா? எல்லாம் தெரிஞ்ச மாதிரி சொல்கிறீங்க சாதாரண விஷயம்னு. இதை கேட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும் எது சாதாரணம் எது சாதாரணம் இல்லை அப்படின்னு. முதல்ல ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் வணங்குற கடவுள் அனைத்துக்கும் அப்பாற்பட்டவர். அவரை முழுவதுமாக சரணடைந்தால் எப்பேற்பட்ட துன்பமும் விலகும். சரி, நான் சரணடைஞ்சிட்டேன். அப்படி சரணடைஞ்சும் என்னோட வாழ்க்கையில் ஏன் திரும்ப திரும்ப கஷ்டம் வருது? ஏன் நான் கஷ்டப்படுறேன்? அவரை தான் நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன், அவரையே நினச்சி நம்பிகிட்டு இருக்கேன். என்னால் அவரோட நாம ஜபத்தை கூட என்னால் தொடர்ந்து செய்ய முடியல. ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்துடுது. எனக்கு பல்லு வலி, எனக்கு வந்து வயிற்று வலி, நேற்று எங்கள் வீட்டில் ஒரு சண்டை சச்சரவு, எங்கள் குடும்பத்தில் இருக்கவங்களோட பிரச்சனை, என்னோடய உறவுக்காரர்கள் என்னை வந்து இப்படி பேசிட்டாங்க, என்னோடய நண்பர்கள் வந்து எனக்கு துரோகம் பண்ணிட்டாங்க, இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு காரணம். இன்றைக்கி பதிவோட தலைப்பு பார்த்துருப்பீங்க, இது உனக்கான வார்த்தைகள், உங்களோட உண்மையான நான்கு பிரச்சனைகள். இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். நம்மளோட நான்கு பிரச்சனைகள், எது உண்மையான பிரச்சனை நம்ம சந்திச்சிட்ருக்கோம், அதை இறுதியில் பார்ப்போம். முதல்ல ஒரு சில விஷயத்தெல்லாம் நம்ம வந்து புரிஞ்சுக்குவோம். நம்ம எப்பேற்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கோம். ரொம்ப எளிமையாக உங்களுக்கு சொல்லணும், புரியணும் அப்படின்னா, நீங்கள் ஏதோ ஒரு தவறு செய்து இப்போ வந்து ஜெயிலில் இருக்கீங்க, சிறைச்சாலையில் இருக்கீங்க. அப்படி இருக்கும் பொழுது ஒரு நாள் அந்த சிறைச்சாலை வார்டன், அந்த ஜெயிலர் வந்து கேட்குறாரு உங்களை பார்த்து, உனக்கு என்ன வேணும்னு கேளு, நீ என்ன கேட்டாலும் நான் செய்கிறேன், எந்த உதவினாலும் செய்கிறேன், நீ கேளு அப்படின்னு வந்து கேட்குறாரு. அப்போ அந்த ஜெயிலர்கிட்ட நம்ம என்ன கேட்போம்? நீ என்ன கேட்டாலும் செஞ்சிடுவேன்னு சொல்லிட்டாரு. நீ என்ன சொல்கிறியோ இந்த நிமிஷமே நான் செய்கிறேன் அப்படின்னு கேட்குறாரு. அப்போ நீங்கள் என்ன கேட்பீங்க? எனக்கு வந்து இந்த சாப்பாடு பிடிக்கல, எனக்கு வந்து காலையில் வந்து இட்லி கொடுங்க, மதியம் வந்து இந்த சாம்பார் சாதம் கொடுங்க, இரவு நேரத்தில் வந்து சப்பாத்தி கொடுங்க, இந்த மாதிரி நம்ம சாப்பாடை பற்றி பேசுவோமா? இல்லை இல்லைன்னா நைட்டு வந்து சரியாக தூங்க முடியல, கொசு கடிக்குது, இந்த கொசு கடிக்காமல் ஃபேன் போட்டு விடுங்க, வெயில் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது, புழுக்கம் தாங்க முடியல, ஏசி போட்டு கொடுங்க, இதெல்லாம் கேட்போமா? இல்லை எனக்கு சிறைச்சாலையிலிருந்து விடுதலை கொடுங்கன்னு கேட்போமா? நம்ம என்ன கேட்போம்? நீங்கள் என்ன கேட்பீங்க? விடுதலை தானே கேட்பீங்க. ஆனால் நம்ம இறைவனிடத்தில் என்ன பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருக்கோம்? எதற்காக பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருக்கோம்? இதை அப்படியே கொஞ்சம் நிப்பாட்டி வைப்போம். இப்போ இன்னொரு விஷயத்தை வந்து பார்க்கலாம். இப்போ புத்தர் வந்து இருந்தார், ஒரு இடத்துல இருக்கார். அங்கே ஒரு மிகப்பெரிய ஒரு ஞானியை வந்து சந்திக்கிறாரு. புத்தர் கூட மக்கள் ஒரு சிலரும் வந்து இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது புத்தரை பார்த்து அங்கே இருக்க மக்களையும் பார்த்து அந்த ஞானி கேட்குறாரு, இறப்பின் காரணம் என்ன? இற ஒரு மனிதன் இறப்பதற்கான காரணம் என்னன்னு பொதுவாக கேட்குறாரு. அங்கே இருக்க மக்கள் எல்லாம் ஒன்று ஒன்று சொல்கிறாங்க. பேராசை தான் காரணம், ஒரு பேராசையினால தான் வந்து ஒருத்தர் வந்து இறந்து போகிறான். ஒருத்தர் வந்து சொல்கிறான், இல்லை கோபம் கொள்றதுனால, சரியான உணவு சாப்பிடாதனால, இன்னும் ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு காரணம் வந்து சொல்கிறாங்க. ஒருத்தங்க வந்து அகந்தையினால் செத்து போகிறாங்க, ஒரு சிலர் வந்து முன் கோபத்தால், ஒரு சிலர் பேர் செய்கிற தவறுனால, இந்த மாதிரி ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு காரணம் சொல்கிறாங்க. ஆனால் புத்தரோ அமைதியாக சிரித்து கொண்டே சொல்கிறார், ஒருவன் பிறப்பினால், ஒருவன் பிறந்ததினால் அவனுக்கு மரணம் ஏற்படுகிறதுன்னு சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாரு. இப்போ நம்ம அந்த ஜெயில் டாபிக் எடுப்போம். இப்போ நம்ம வந்து என்ன கேட்டு பிரார்த்தனை பண்ணிகிட்டு இருக்கோம்? இந்த ஜெயிலில் இருக்க மாதிரி தான் இப்போ நம்மளும் வந்து இந்த உலகத்தில் வந்து வாழ்ந்துட்டுருக்கோம். பிறந்தும் அதனால் இற இறப்பை நோக்கி பயணம் செய்துக்கிட்டு இருக்க இந்த வாழ்க்கை, இந்த சாதாரண ஒரு வாழ்க்கை, ஒரு மனித வாழ்க்கையை தான் நம்ம நம்ம யாரும் ஞானிகள் கிடையாது. ஞானிகளால் மட்டுமே வந்து உணர முடியும். இந்த உயிர் உடலுக்கும் வந்து ஆன்மாவுக்கும் சம்மந்தம் கிடையாது. இன்றைக்கி நான் வந்து இப்படி இருக்கேன், அடுத்த பிறவியில் இவங்களுக்கு தான் பிறக்க போகிறேன்னு நம்மளால் சொல்ல முடியாது. ஞானிகளால் முடியும். அவங்க தான் வந்து இந்த பிறவியில் எவ்வளோ கஷ்டத்தை அனுபவித்தாலும் வந்து அவங்க வந்து எப்பொழுதும் வந்து ஒரே மாதிரி இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு அது கஷ்டமாகவே தெரியாது. உண்மையான நான்கு பிரச்சனைகள் ஒருத்தன் வாழ்க்கையில் சந்திக்கிற உண்மையான நான்கு பிரச்சனைகள் என்ன அப்படின்னா, பிறப்பு, பிறக்கிறதே ஒரு பிரச்சனை. அடுத்தது இறப்பு, பிறந்தால் இறந்து தான் ஆகணும். இடையில் மூப்பு, பிணி, வயோதிகம், வயசே ஆகக்கூடாதுன்னு சொல்ல முடியுமா? கண்டிப்பாக வயதாகும். அடுத்தது பிணி, நோய்வாய் வர முடியாமல் இருக்குமா? வராமல் இருக்குமா? கண்டிப்பாக நோய்வாய் வந்து தான் ஆகும். பிறந்தால் அவனுக்கு மூப்பு வரும், கூடவே அவனுக்கு நோய்களும் வரும், இறப்பும் வரும். இது ஒவ்வொரு மனிதனுக்கும் வந்து ஏற்படும். உங்களுக்கு எனக்குன்னு எந்த ஒரு பாகுபாடும் கிடையாது, எல்லாருக்கும் வந்து ஏற்படும். இதுதான் நமக்கு இருக்கிற வாழ்க்கையில் நமக்கு இருக்க ஒரு உண்மையான நான்கு பிரச்சனைகள், உண்மையான நான்கு துன்பங்கள்னா இந்த நான்கு மட்டும்தான். ஆனால் நம்ம லௌகீக வாழ்க்கையில் பல விஷயங்களை வந்து துன்பமாக எடுத்துக்கிட்டு இருக்கோம். எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஒரு வாழ்க்கை அமையலை, நான் நினச்ச மாதிரி ஒரு வாழ்க்கை அமையலை, நான் நினச்ச மாதிரி எனக்கு வந்து மரியாதை கிடைக்கல, இவங்க என்னை இப்படி பேசிட்டாங்க, அவங்க எனக்கு இதை பண்ணிட்டாங்க, எனக்கு வந்து இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை அமைஞ்சிருச்சு, எனக்கு வந்து நிம்மதி இல்லை, தூக்கம் இல்லை, பல்லு வலிக்குது, வயிறு வலிக்குது, இது எல்லாம் எல்லாம் ஒரு ஒரு நாள் பிரச்சனை. நம்ம அதை தூக்கி சுமந்துக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். சாதாரண ஒரு மனிதனாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இறை நாமத்தை கூட ஜெபிக்க மாட்டேங்கிறோம். இதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையாக எடுத்துக்கிட்டு நம்ம என்ன பண்ணுறோம்? இறை நாமத்தை ஜெபிப்பதை கூட ஸ்கிப் பண்ணுறோம். என்னடா பிரச்சனை கேட்டால், இது எனக்கும் என் ஃப்ரெண்டுக்கும் சண்டை, கணவன் மனைவிக்குள்ளே சண்டை, கூட பிறந்தவங்க இப்படி பேசிட்டாங்க, பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க. இந்த உறவுகள் நிரந்தரம் கிடையாது. நம்ம கண்ணாடியில் பார்க்குற நம்மளோட முகம் அழகு வந்து நிரந்தரம் கிடையாது, எல்லாம் மாறிக்கிட்டே இருக்கும். நம்ம சேர்த்து வச்சுருக்க பணம் நிரந்தரம் கிடையாது, நம்ம பார்க்குற வேலை நிரந்தரம் கிடையாது, எதுவுமே நிரந்தரம் கிடையாது. நம்ம எல்லாரும் ஒரு சாதாரண வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருக்கிற ஒரு மனிதர்கள். இது வந்து புரிஞ்சுக்கணும். இப்போ அந்த ஜெயிலர் கேட்குறாரு, அந்த சிறைச்சாலையில் இருக்கவன்ட்ட, அவன்கிட்ட கேட்கும் பொழுது அவன் வந்து என்ன கேட்பான்? எனக்கு வந்து விடுதலை தான் கேட்பான். ஆனால் நம்ம கடவுள்கிட்ட என்ன பிரார்த்தனை கேட்குறோம்? இந்த பிறப்பு இறப்புங்கிற இந்த வாழ்க்கை, இந்த சிற்றின்ப வாழ்க்கையை நான் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். எதெல்லாம் சிற்றின்பம் நம்ம கேட்குறோம் பாருங்கள். எனக்கு காசு பணம் வேணும், எனக்கு சொந்தமாக வீடு வேணும், நான் பெரிய பணக்காரனாக இருக்கணும், என்னை விட என்னை யாரெல்லாம் இகழ்ந்து பேசுகிறாங்களோ அவங்கள விட நான் வாழ்ந்து காமிக்கணும். இந்த மாதிரி தான் நம்மளோட பிரார்த்தனைகள் இருக்குது. தவறுன்னு சொல்ல வரல. ஆனால் இப்படிப்பட்ட பிரார்த்தனைகள் பண்ணிகிட்டு இருக்கும் பொழுது நமக்கு கொஞ்சம் பொறுமையே வேணும். ஆனால் நம்ம அதான் சிறைச்சாலையிலேருந்து மாட்டிகிட்டு இருக்கோம், அதுதான் வேணும்னு வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். நம்ம யாரும் போயிட்டு இறைவன்கிட்ட போயிட்டு எனக்கு இந்த இதில் எனக்கு வந்து விடுதலை கொடுங்க, இறைவன் என்ன சொல்கிறாரு, நீங்கள் வந்து மோட்சம் கேளுங்க, நான் உன்னை கூட்டிகிட்டு போய் அழகாக நான் வச்சுக்கிறேன், அழகாக நான் வச்சுக்கிறேன் என் கூட அப்படின்னு நம்ம கடவுள் நம்ம முன்னாடி தோன்றி கேட்டால் கூட நம்ம என்ன கேட்க போகிறோம்? என் குடும்பம் நல்லா இருக்கணும், நான் நல்லா இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், நான் கார் வாங்கணும், வீடு வாங்கணும், என் குழந்தை இப்படி படிக்கணும், இந்த மாதிரி நம்ம இந்த சிற்றின்ப வாழ்க்கையில் தான் மாட்டிக்கிட்டு இருக்கோம். அதற்காக தான் பிரார்த்தனை பண்ணிகிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும் பொழுது நம்ம வாழ்க்கையில் ஒரு சில பிரச்சனைகளை சந்தித்து தான் ஆகணும்.
அந்த பிரச்சனைகள் சரியாவதற்காக நம்ம கொஞ்சம் பொறுமையாகவும் இருந்து தான் ஆகணும். அதே நேரத்தில் எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் இறை நாமத்தை வந்து ஜெபிக்காமல் இருக்கக்கூடாது. நல்லா இதை எப்பொழுதும் வந்து மனசில் வந்து வச்சுக்கோங்க, இறைவனோட நாமத்தை ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். எவன் ஒருத்தன் இறைவனோட நாமத்தை ஜெபம் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணுறானோ, அதாவது இந்த வாழ்க்கையில் நம்மலாம் இந்த சாதாரண ஒரு மெட்டீரியல் லைஃபு, இந்த லௌகீக வாழ்க்கையில் வாழ்ந்துட்டுருக்க நம்ம இந்த இறைவனோட நாமத்தை ஜெபம் பண்ணுற அந்த ஒரு வாய்ப்பு நம்ம எல்லாருக்கும் வந்து கிடச்சிருக்கு. இதை பற்றின புரிதலும் நமக்கு வந்து இருக்குது. ஆனால் இது எல்லாத்தையும் தாண்டி இந்த கலியுகத்தினால் பாதிக்கப்பட்டு நம்ம எல்லாரும் மனம் சிதைந்து ஏதோ வழி தேடுமாறி ஒரு சில நாட்கள் கூட இந்த நாம ஜெபத்தை வந்து நிப்பாட்டக்கூடாது. இப்போ இந்த பிரார்த்தனையை கூட நம்ம வந்து பிரார்த்தனை முறை, வழிபாட்டு முறையை கூட அது பொய்யா இது பொய்யா, நம்ம அப்படி வழிபடலாமா இப்படி வழிபடலாமா, அவங்க ஒன்று சொல்கிறாங்க இவங்க ஒன்று சொல்கிறாங்க, அந்த மந்திரம் இந்த மந்திரம். சாயை குருவாக ஏற்றுக்கிட்ட உங்களுக்கு ஒரு விஷயத்த நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சாய் வந்து எந்த ஒரு மந்திரமும் கிடையாது அப்படின்னு கிளியராக சொல்லிட்டாரு. சச்சரிதம் படிங்க படிங்கன்னு சொல்கிற நிறைய நண்பர்கள் புதிது புதிதாக மந்திரத்தை வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. சாய்கிட்ட நீங்கள் பிரார்த்தனை பண்ணுறீங்களா? சாயை நினைத்து பிரார்த்தனை பண்ணும்போது சாயை கடவுளாக ஏற்றுக்கொண்டிருக்கீங்களா? சாயை குருவாக நம்புறீங்களா? அவருக்காக பூஜை செய்யும் பொழுது நாம ஜபம் மட்டும்தான் பண்ணணும். சாய் நாம ஜபம் மட்டும்தான் பண்ண சொல்லியிருக்காரு. இறைவனுக்காக நீங்கள் வந்து பூஜைகள், நீங்கள் வணங்கும் இறைவனுக்கு வந்து பூஜைகள் செய்யுங்க. உங்களோட கடவுள்களுக்கு ஏற்ற மாதிரி ஆகம விதிகளை பின்பற்றி நம்ம வேத சாஸ்திரங்கள் சொல்லும் மந்திரங்களை வந்து பயன்படுத்துங்க. ஆனால் சாய்க்குன்னு புதிதாக எந்த ஒரு மந்திரங்களும் தந்திரங்களும் கிடையாது. அவரோட நாம ஜபம் அது ஒன்று தான் உங்களை காப்பாற்றும். இதை முழுவதுமாக புரிஞ்சுக்கிட்டு இந்த லௌகீக வாழ்க்கையில் நம்ம சந்திக்கிற பிரச்சனைகள் எதுவுமே நிரந்தரமான பிரச்சனைகள் கிடையாது. உங்களோட குரு, உங்களோட சாயி எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டவர். உங்களுக்கு எதெல்லாம் மலை போல இருக்கோ அதெல்லாம் கடுகு மாதிரி அவருக்கு. நிச்சயமாக எல்லாமே சரியாயிரும்னு நம்பிக்கையோடு இருங்க. ஒவ்வொரு நாளும் இறை நாமத்தை ஜெபம் பண்ணுங்க, எல்லாமே சரியாயிரும். நம்பிக்கையை மட்டும் இழக்காமல் இருங்க, அது போதும். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.